வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட்டை வச்சு ஒரு சாதம் செய்ய போகிறோம். பீட்ரூட் சாதத்துக்கு இப்போ நம்ம ஒரு மசால் ரெடி பண்ணணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுங்க. இதில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி போட்டுக்கிடுங்க, ஒரு பட்டை போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிடுங்க, 5 கிராம்பு. இது நைஸாக பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பொடி மாதிரி அரைச்சிடணும். இது கூட ஒரு கை சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. இனி தான் நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும். ஒரு குக்கர் எடுத்துக்கிடுங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கர் சூடாயிட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் சூடாயிட்டு இதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. இதில் 2 பிரியாணி இலை போட்டுக்கிடுங்க. ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு பிரியாணி லீஃபு இது போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கிடுங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நீ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அந்த போட்டுக்கிடுங்க. இதையும் நல்லா வதக்கிக்கிடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். இது கூட 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கிடுங்க. இதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளறு கிளறிக்கிடுங்க. மல்லி புதினா வதங்கிருச்சு. இது ஒரு 1/4 கிலோ இருக்கும் பீட்ரூட்டு. நல்லா தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக. இதையும் ஒரு கிளறு கிளறிக்கிடுங்க. அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகட்டும்.
1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிடுங்க. 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம மிளகு போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். அதனால காரம் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி காரம் சேர்த்துக்கிடுங்க. நான் இந்த அளவுக்கு காரம் சேர்த்துருக்கேன், எனக்கு இந்த அளவுக்கு போதும். நல்லா கலப்போம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். எண்ணெய் நெய் எல்லாவோட இந்த பீட்ரூட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் இந்த வாசனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்துக்கிடுங்க. பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. நம்ம வந்து ஊற வச்ச அரிசி அரை மணி நேரம் ஊற வச்ச 2 டம்ளர் பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிடுங்க. 2 டம்ளர் அரிசி சேர்த்தோம். இதுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்க வச்சு ஊற்றிக்கிடுங்க. ஏன்னா சாப்பாடு சீக்கிரம் வேகும். நல்லா கலந்துக்கிடலாம். இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கிடுங்க. நான் வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டேன். இப்போ உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடலாம். உப்பு கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கணும். கலந்துக்கிடுங்க. அப்படியே மூடி வச்சுருவோம், கொதிக்கட்டும். நம்ம ஊற்றின தண்ணிலாம் ஒன்று சேர வெந்துருச்சு பாருங்கள். தண்ணி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம தம் போட்டணும். சாப்பாடு அப்படியே சமப்படுத்திக்கிடுங்க. குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டு விசில் போட்டுக்கிடுங்க. மூடி வச்சுட்டு விசில் போட்டாச்சு. அடுப்பை நல்லா ஸ்லோ பண்ணிடணும். எந்த அளவுக்கு ஸ்லோ பண்ண நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சதுக்கப்புறம் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். 10 நிமிஷம் தம்மில் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், சாப்பாடு சூப்பராக வாசமாக இருக்குது. பாஸ்மதி அரிசியில் சூப்பராக பீட்ரூட் சாதம் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒன்றுமே குழையலை, சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி தட்டில் போட்டுக்கலாம். சுவையான டேஸ்டான பீட்ரூட் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.